ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் அஜித்குமார். நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கு. உச்சக்கட்ட குண்டர்கள் அப்படின்ற படத்தோட டைரக்டர். அதாவது இந்த பதிவு வந்து எதுக்காக அப்படின்னா, சினிமாவில் என்ன மாதிரி கஷ்டப்படுற இளைஞர்களுக்காக ஒரு மோட்டிவேட்டாக இருக்கணும் அப்படின்ற வகையில் தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன். ஸோ எல்லோரும் இந்த வீடியோ கண்டிப்பாக முழுசாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தான் படித்தேன், கள்ளக்குறிச்சியில். படிக்கும்போதே எனக்கு வந்து சினிமாவை பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. அப்போவே நான் ஸ்டோரிஸ் எல்லாம் கொஞ்சம் எழுதுவேன். ஸோ நான் என்ன பண்ணேன்னா, சின்ன சின்னதாக இது மொபைல்லே வச்சு மொபைல்லே என்ன பண்ணேன், ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுக்க ஆரம்பித்தேன். ஒரு 3 ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். அதுக்கப்புறம் சரி ஓகே, இதுக்கப்புறம் நான் போய்ட்டு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. ஃபேஸ்புக் ஆடெல்லாம் பார்ப்பேன். ஃபேஸ்புக்கில் ஆடு வரும், ஆடெல்லாம் பார்ப்பேன். அதில் மெயில் போடுவேன். அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த மெயில் பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி வர சொல்லுவாங்க. போவேன், நேரில் பார்ப்பாங்க, மீட் பண்ணுவோம், பேசுவோம், ரொம்ப நேரம் பேசுவோம். அதுக்கப்புறம் ஓகே, நீங்கள் அடுத்த ஷெடியூல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, இப்போ எங்களுக்கு போதுமான அசிஸ்டன்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி ஓகே பரவாயில்லன்னு சொல்லிட்டு மறுபடியும் வேறு ஒரு ஆட் பார்க்கலான்னு சொல்லிட்டு வேறு ஆடு பார்ப்பேன். அதுமாரி வேறு ஆடுக்கும் வந்து மெயில் போடுவேன். அவங்களும் அதேமாரி வர சொல்லுவாங்க, பேசுவோம். இதுமாரி என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னு சொல்லி கேட்பாங்க. நான் என்னுடைய ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் அவங்கள்ட்ட சொல்லுவேன், இதுமாதிரி ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் சரி ஓகே நாங்கள் கால் பண்ணுறோம் போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதாவது இப்படியே வந்து காரணம் சொல்லிகிட்டே வந்து நிறைய பேர், நிறைய டைரக்டர்ஸ் வந்து என்னை அவாய்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எனக்கு ஒரு விஷயம் சுத்தமாக புரியவே இல்லை. ஏன் வந்து எல்லோரும் நம்மளை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகி குழம்பி போயிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு டைரக்டரை போய் மீட் பண்ணேன். ஸோ அவர் வந்து என்கிட்ட நல்லாவே பேசினார், ரொம்ப நல்லா பேசினார், ரொம்ப நேரம் பேசினார். அதாவது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தம்பி நான் உங்ககிட்ட வந்து ஒரு விஷயத்தை ஓப்பனாக சொல்கிறேன், நீ எதுவும் தவறாக நினச்சிக்க வேணாம் அப்படின்னு சொன்னார். ஓகே ஓகே சார், பரவாயில்ல சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது இப்போ வந்து நீ அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறது விஷயம் இல்லைப்பா. அதாவது நீ அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து வேலைகள் வந்து நிறையா இருக்கும், நல்லா நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஒரு பொருள் எடுத்துகிட்டு வரணும், ஒரு பொருள் எடுத்துகிட்டு போகணும். அதாவது ஸ்டாண்டர்டாக வந்து நின்றுக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு ஹவர்ஸ் கணக்காகலாம் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஒர்க்கெல்லாம் எப்படி நான் உன் மேலே திணிக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஸோ அதை தான் நான் வந்து யோசிக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். நான் சொன்னேன், சார் பரவாயில்ல சார், அதாவது எந்த ஒர்க்காக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் என்கிட்ட கொடுங்க, நான் பண்ணுறேன். அதாவது நீங்கள் வந்து என்னுடைய ஃபிசிக்கல் எதையுமே நீங்கள் பார்க்க வேணாம், என்கிட்ட இருக்கிற வந்து திறமையை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், இல்லைப்பா அது வந்து பிரச்சனை கிடையாது, பண்ணலாம், இருந்தாலும் எங்களுக்கு வந்து மனசு ஒரு மாதிரி ஃபீலாக இருக்கும், உன்னை வந்து வேலை வாங்குறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அதாவது நீ என்ன பண்ணுற, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, நான் வந்து ஒரு நெக்ஸ்ட்டு ஃபிலிம் எடுக்கும்போது நான் உன்னை கண்டிப்பாக கூப்பிட்றேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் வந்து ஓப்பனாக புரிஞ்சுது. என்ன அப்படின்னா, ஸோ அதாவது இவங்க வந்து நம்மக்கிட்ட இருக்கிற திறமையை வந்து பார்க்கல. இவங்க என்ன பார்க்குறாங்க அப்படின்னா, பிசிக்கல் அப்பியரன்ஸ் வந்து இவங்க நோட் பண்ணுறாங்க அப்படின்றத நான் அப்போ நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அசிஸ்டண்ட்டாக வந்து ஸ்டெப் எடுத்து முயற்சி பண்ணுறது ரொம்ப வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டு ப்ரொடியூசர் போய் பார்க்கலாம், ப்ரொடியூசர் பார்த்து எதனா ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அவங்ககிட்ட நம்ம ஸ்டோரி சொல்லி நம்ம அவங்ககிட்ட பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். ஸோ இப்போ ப்ரொடியூசர்கிட்ட போய் பார்த்தேன், நிறையா ப்ரொடியூசர் பார்த்தேன். நிறையா ப்ரொடியூசர் பார்த்து அதுலேயும் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை உனக்கு என்ன முன் அனுபவம் இருக்குது, என்ன ஒர்க் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நான் ஷார்ட் ஃபிலிம் காட்டினா கூட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அதாவது ஒரு படத்தை ஒர்க் பண்ணியிருக்கியா, அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கியா அப்படின்றதான் கேட்குறாங்க. ஸோ அதுவும் வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு அசிஸ்டண்ட்டாகவும் நம்மளால் ஒர்க் பண்ண முடியலை, ஒரு ப்ரொடியூசர்கிட்டையும் வாய்ப்பு கிடைக்கல. ஸோ ஓகே, இதுக்கப்புறம் நம்ம வந்து யாரையுமே நம்ப வேணாம், ஸோ நாமளே சொந்தமாக இறங்கி நம்ம படம் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு சொந்த முயற்சியில் இறங்கினேன். அதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய டிகிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கன்னியாகுமரியில் வந்து டிஎஸ்எம் செயின் காலேஜ்னு ஒரு காலேஜ் இருக்குது. அங்கே போயிட்டு பிஎட் போட்டேன். பிஎட் போட்டுட்டு ஸோ அதை அப்படியே கண்டினியூ, அதாவது கர்சலில் கண்டினியூ பண்ணிட்டேன். கர்சலில் கண்டினியூ பண்ணிவிட்டு சென்னை கிளம்பி போனேன். சென்னையில் போய்ட்டு மணப்புரம் ஃபினான்ஸில் வந்து சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணேன். 1 வருஷம் ஒர்க் பண்ணேன். சேலரி பார்த்தீங்கன்னா எவ்வளோனா ஒரு 16 17 வரும். லாஸ்ட் டைம் 20 21 வாங்கினேன். இவ்வளோ தான் சேலரி. ஸோ நம்ம இந்த சேலரி வச்சு தான் படம் பண்ணணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, கண்டினியூட்டியாக ஒரு 6 மந்த் ஒர்க் பண்ணுவேன். ஃபுல்லாக ஒர்க் பண்ணுவேன், அந்த சேலரி வரும். அதை எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே ஷூட் வைப்பேன். ஒரு கண்டினியூட்டியாக 6 மந்த்து கண்டினியூட்டியாக ஒர்க் பண்ணணும். அப்புறம் ஒரு 3 டேஸ் ஷூட் நடக்கும். அப்புறம் கண்டினியூட்டாக ஒரு 6 மந்த் ஒர்க் பண்ணுவேன். அப்புறம் ஒரு 5 நாள் ஷூட்டு, 6 நாள் ஷூட்டு அந்தமாரி போகும். இப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு பக்கம் என்னுடைய ஒர்க் போயிட்டுருக்கும், ஒரு பக்கம் ஷூட்டிங்க்கான வேலையெல்லாம் நான் பார்க்கணும், அதுக்கப்புறம் காலேஜ் ஒரு பக்கம் பார்க்கணும். ஸோ ஒர்க்கு, ஷூட்டிங்கு, காலேஜ் இப்படி மாறி மாறி போயிட்டே இருந்தது. இதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒர்க் பண்ணுற இடத்துல வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகிடுச்சு. என்னடா இது ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது, சரி ஓகே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வேலையை விட்டு நின்றுடலாம் அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் ஒர்க்கை விட்டு நின்றுட்டேன் அப்படின்னா என்னுடைய ஷூட்டிங் மறுபடியும் கண்டினியூ பண்ண முடியாது. ஸோ அதனால் மறுபடியும் நான் என்ன பண்ணேன், சரி ஓகே இங்கே வந்து நமக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, நம்ம இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு அப்படியே சங்கராபுரம் போய் ஒர்க் பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து சங்கராபுரம் வந்து ஒரு 6 மந்த் ஒர்க் பண்ணேன். அப்புறம் ஒர்க் பண்ணேன். அப்புறம் என்னுடைய ஷூட்டிங் பார்ப்பேன், அப்புறம் காலேஜ் அப்படியே கண்டினியூ பண்ணுவேன். இப்படியே போயிட்டு இருந்தது. இருக்க இங்கும் வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகிடுச்சு. ஸோ என்னடா இது ரொம்ப டிப்ரெஷன் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் வந்து ஜாப் வந்து ரிசைன் பண்ணிட்டேன். ஸோ ரிசைன் பண்ணோடனே ஷூட்டிங் அப்படியே பாதியிலே நின்னது.
மறுபடியும் என்ன பண்ணேன், எஸ்டி கொரியர், சங்கராபுரத்தில் எஸ்டி கொரியர்னு ஒரு கொரியர் ஆஃபீஸ் இருந்தது. அங்கே போய் ஒர்க் பண்ணேன். அங்கே வந்து ஒரு 12 ரூபா 13,000 ரூபா இப்படி தான் கொடுத்தாங்க. 12லேருந்து 13 இப்படி தான் கொடுத்தாங்க. அதில் கூட அவர் கொஞ்சம் நான் கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸாக இருக்கேன், அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஹெல்ப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, கொஞ்சம் கூடுதலாகவே சேலரி போட்டு கொடுப்பாரு. இந்த மாதிரி அந்த சேலரி எடுத்து நான் என்ன பண்ணேன், மறுபடியும் என்னுடைய ஷூட்டிங் கண்டினியூ பண்ணேன். கண்டினியூ பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து என்னோடய ஷூட் வந்து 2021இல் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ 2021இல் ஸ்டார்ட் பண்ணி 2024இல் தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இது இடையில வந்து எனக்கு இவ்வளோ நாள் வந்து இடையில எடுத்துக்கிச்சு. இந்த படத்தை வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதுக்கு ஒரு பெரிய ரீசன் இருக்குது. அது என்ன ரீசன் அப்படின்னா, இங்கே ஒரு சிலர் பர்சன் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒருத்தருடைய ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் வச்சு அவங்களும் முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ இந்த பர்சனால் இவ்வளோ தான் பண்ண முடியும், இந்த பர்சனால் இந்த வேலை தான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா முடிவு பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி ஒரு தாட்டை உடைக்கிற வகையில் தான் நான் அந்த படத்தை பண்ணியிருக்கேன். ஒருத்தருடைய டிசபிலிட்டி ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் வச்சு எப்படி வந்து நீங்களாக முடிவு பண்ணலாம்? இங்கே எனக்கு உண்மையாக ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதாவது என்னென்னா, அவங்களா முடிவு பண்ணிடுறாங்க. எப்படின்னா, இந்த பர்சன் வந்து இப்படி தான், இந்த பர்சனால் இவ்வளோ தான் வேலை செய்ய முடியும், இவ்வளோ இது முடியாது அப்படின்னு அவங்களா முடிவு பண்ணிடுறாங்க. அது முற்றிலும் தவறு. ஸோ இங்கே நம்மளால் முடியாது அப்படின்னா எல்லாமே முடியாமல் போயிடும். ஸோ முடியும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாமே முடியும். ஸோ அதாவது முடியும்னு எல்லோரும் நம்பி எல்லோரும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக முடியும். நான் அந்த நம்பிக்கையில் தான் அந்த படத்தை பண்ணியிருக்கேன்.